தனியார் வங்கிகளில் வேலை வாய்ப்புகளை பெறுவதற்கு ஏதுவாக பயிற்சிகளை வழங்கும் இன்ஸ்டிடியூட் ஆஃப் புரொபஷனல் பேங்கிங் எனும் பயிற்சி மையம் கோவையில் தனது கிளையை துவங்கியது. இளநிலை பட்டப்படிப்பு முடித்து தனியார் வங்கிகளில் வேலைவாய்ப்புகளை பெறுவதற்கு ஏதுவாக பயிற்சிகளை இன்ஸ்டிடியூட் ஆஃப் புரொபஷனல் பேங்கிங் எனும் பயிற்சி மையம் வழங்கி வருகிறது. இந்தியாவில் பல்வேறு நகரங்களில் செயல்பட்டு வரும் இதன் கிளை கோவை ராம்நகர் பகுதியில் துவங்கப்பட்டது. இதற்கான துவக்க விழாவில் முன்னாள் காவல்துறை அதிகாரியும் முன்னாள் தமிழ்நாடு தேர்வாணைய குழுவின் தலைவர் ரத்ன சபாபதி கலந்து கொண்டு புதிய கிளையை துவக்கி வைத்தார். புதிய கிளையின் செயல்பாடு குறித்து பயிற்சி மைய இயக்குநர் கிருஷ்ண பிரசாத் கூறுகையில், முழுவதும் ஆனாலும் வாயிலாக இந்த பயிற்சி வழங்க உள்ளதாகவும், மூன்று மாத பயிற்சி நிறைவில் தனியார் வங்கிகளில் வேலைவாய்ப்புகளை பெறலாம் என தெரிவித்தார். குறிப்பாக அதிகபட்சமாக இருபத்தி ஆறு வயது வரம்பு உள்ளவர்கள் மட்டுமே இங்கு பயிற்சிகளை பெற முடியும் என கூறிய அவர், ஆங்கில மொழி பிரிவு திறன், அடிப்படை கணினி பயன்பாடுகள் மற்றும் மைக்ரோசாஃப்ட் ஆபீஸ் போன்ற மென்பொருட்களை பயன்படுத்துவதை கற்றுத் தருவதோடு, வங்கித்துறையில் பயன்படுத்தப்படும் சில குறிப்பிட்ட மென்பொருட்களை பயன்படுத்துவது உள்ளிட்ட வங்கித்துறையை பற்றிய அடிப்படை அறிவை வழங்கும் வகையில் இங்கு பயிற்சிகள் வழங்கப்படும் என தெரிவித்தார்.
கொஞ்சம் க்ளோஸ் ஆகுங்க.
ஆமாம், அதை இதில் ஸ்டாரில் கொடுத்து ரெண்டு புக்கையும் போட சொல்லுங்கள். ஏன்னா இப்போ இதில் வச்சா தான் ஐபிசி, சிஆர்பிசி, ஐஇ மூணுமே புதுசாக.
East side, east side.
Wait, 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 wait.
கைப்பிடி, கைப்பிடி. வா சாய், வா ஜியா, வா.
Ready, smile.
இங்கே பார்க்கலாம் சார், இங்கே பாருங்க.
Ready, smile.
ஆ கொடுங்க. ஓகே, அப்படிங்க பாருங்க.
நீங்கள் அங்கே
இங்கே பாருங்க, சால் பிடிச்சிக்கோங்க.
சார், நீங்கள் பாருங்க.
ஆமாம், ஒரு நிமிஷம் கை மட்டும், சால் மட்டும் பிடிச்சிக்கிறீங்களா? ரெண்டு கையில் ரெண்டு கையில் பிடிங்க. அம்மா, ரைட் ரைட்.
ஒரே course three months.
Three months அந்த பேசிக்கான நாலேஜ்.
ஐஎஸ்டி ஐஎஸ்டிஎஸ்சி இதில் தான் வருது. Indian skill development.
Skill development, ஆமாம்.
அதில் தான் வருது.
ஆமாம்.
அந்த அந்த சர்டிஃபிகேட் தான்.
என்டிசியோட.
என்டிசியோட.
அந்த சர்டிஃபிகேட்.
இருபதுலேருந்து இருபத்தஞ்சு ஃபீட் வந்து இந்த ஆட்டம்லாம் இவங்களுக்கு இருக்காது.
பாருங்க.
நல்லா அடிக்கடி ஒரு பார்த்துருக்கோம். ஆந்திர
ஆமாம்.
பி ஒன்.
வணக்கம். நாங்கள் கோயம்புத்தூரில் இன்ஸ்டியூட் ஆஃப் ப்ரொஃபஷனல் பேங்கிங் அப்படிங்கிற ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இது வந்து மொஹாலியில் தான் ஹெட் ஹெட் ஆஃபீஸ். இதோட இன்ஸ்டியூட் ஆஃப் ப்ரொஃபஷனல் பேங்கிங் வந்து மொஹாலி தான் ஹெட் ஆஃபீஸ். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒம்பது வருஷமாக இந்தியாவில் இருக்காங்க, ப்ராமினன்ஸாக இருக்காங்க. சவுத்தில் பார்த்தீங்கன்னா இப்போது.